கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய அக்னி வசந்த உற்சவ திருவிழாவில் துரியோதனன் வதம் செய்யும் படுகள திருவிழாவில் பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் அக்னி உற்சவ வசந்த திருவிழாவினை துரிஞ்சிப்பட்டி, தின்னகழனி, குட்டூர், மோட்டூர், கீழ்புதூர், மேல்புதூர், பெருமாள் நகர், புதுப்பேட்டை, லைன் கொள்ளை, சிப்பாயூர் உள்ளிட்ட 24 கிராம மக்கள் இணைந்து நடத்தினார்கள். இந்த திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தது. 21 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் திரௌபதி அம்மனுக்கு நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகளுடன் மட்டுமன்றி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஓம் ஸ்ரீ சக்தி நாடக சபா குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு, பாண்டவர் பிறப்பு, அர்ஜுனன் அம்பு வளைப்பு, காண்டாவனம், பகடை துகில் உரிதல் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அக்னி வசந்த உற்சவ விழாவில் கடைசி நாளான இன்று துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கோவில் அருகில் 30 அடி நீளத்தில் களிமண்ணால் துரியோதனன் உருவம் செய்யப்பட்டு அங்கு துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் துரியோதனன் மற்றும் வீமன் ஆகிய இருவருக்கும் இடையே நடந்த இறுதிப் போரில் துரியோதனனை வீமன் வதம் செய்தவுடன் திரௌபதி அம்மனுக்கு கூந்தல் முடித்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனை அடுத்து கிராம மக்கள் பஞ்ச பாண்டவர்களின் உற்சவ சிலைகளை பல்லாக்கில் சுமந்தபடி ஆடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து திருநங்கைகளின் மூலமாக துடுப்பதினால் ஆண்களும் பெண்களும் தலையில் அடி வாங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை துறிஞ்சிப்பட்டி உள்ளிட்ட 24 கிராமங்களை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த துரியோதனன் படுகளம் விழாவினை பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
எல்லாம் அடுத்து வாலி பாருங்க.